மூன்று முற்பிதாக்களில் பிறக்கும் முன்பே பேரிடப்பட்டவர் ஈசாக்கு. ஈசாக்கு என்கிற பெயருக்கு சிரிப்பு அல்லது நகைப்பு என்று அர்த்தம். முற்பிதாக்களில் பெயர் மாற்றப்படாத ஒரே நபர் ஈசாக்கு மட்டும்தான். ஏனென்றால் ஆபிராம் என்கிற பெயர் ஆபிரகாம் என்று மாற்றப்பட்டது. யாக்கோபினுடைய பெயர் இஸ்ரவேல் என்று மாற்றப்பட்டது. மூன்று முற்பிதாக்களில் ஈசாக்கு அதிக ஆயுள் பெற்று நூற்று எண்பது வருடம் உயிரோடு வாழ்ந்தார். ஆபிரகாம் மற்றும் யாக்கோபு மந்தையை மேய்க்கிற மேய்ப்பர்களாக இருந்தார்கள். ஆனால் ஈசாக்கு நிலத்தை பயிர் செய்கிற விவசாயியாக இருந்தார். பஞ்சகாலம் வந்தபோது ஆபிரகாம் மற்றும் யாக்கோபு பிழைப்பதற்காக எகிப்து நாட்டிற்குச் சென்றார்கள். ஆனால் ஈசாக்கு மட்டும்தான் பஞ்சகாலத்தில் எகிப்து நாட்டிற்குச் செல்லவில்லை. இதனால் முற்பிதாக்களிலேயே ஈசாக்கு சற்று வித்தியாசமானவன்.